அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலின் சப்ஸ்கிரைபரும் நண்பருமான ஒருவர் தன்னுடைய P H H வகை குடும்ப அட்டையை A A Y வகை குடும்ப அட்டையாக மாற்றுவதற்கு மாதந்தோறும் வட்டாட்சியருக்கு மனு செய்திருக்கிறார். ஆனாலும் அவருக்கு A A Y வகை குடும்ப அட்டை கிடைக்கவில்லை. அதன் பிறகு நம்முடைய சேனலை பார்த்து என்னை தொடர்பு கொண்டார். அவருக்கு R T I மனு ஒன்றை எழுதி கொடுத்தேன். அதை அவர் வட்டாட்சியருக்கு அனுப்பி நாற்பது நாட்களுக்குள் A A Y குடும்ப அட்டையை பெற்றுக்கொண்டார். அதை பற்றிய விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது P H H வகை குடும்ப அட்டை. இந்த குடும்ப அட்டை R T I போட்ட பிறகு கிடைத்த A A Y வகை குடும்ப அட்டையாகும். தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு பார் ஒன்று மற்றும் ஆறு பார் மூன்று மற்றும் ஏழு பார் ஒன்னின் கீழ் மனு. ஒப்புதல் அட்டையுடன் கூடிய பதிவு அஞ்சல். நாள். அனுப்புனர் பெறுநர் பொது தகவல் அலுவலர் மற்றும் வட்ட வழங்கல் அலுவலர் அவர்கள், வட்டாட்சியர் அலுவலகம், கடலூர் வட்டம், கடலூர் மாவட்டம். பொருள்: தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்து ஐந்து பிரிவு ஆறு பார் ஒன்னின் கீழ் தகவல் தொடர்பாக. மதிப்புமிகு ஐயா அம்மா, நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகின்ற இந்திய குடிமகன் ஆவேன். தங்கள் அலுவலகத்தில் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மக்கள் குறைதீர் நாளில் என் P H H வகை குடும்ப அட்டையை A A Y வகை குடும்ப அட்டையாக மாற்றித் தரும்படி மனு செய்திருந்தேன். மேற்படி கீழ்கண்ட தகவல்களை சான்றொப்பமிட்டு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கோரும் தகவல்கள்: ஒன்று, என் மனுவின் மீது இன்று வரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தகவலாக வழங்கவும். இரண்டு, பொதுவாக மக்கள் குறைதீர் நாளில் கொடுக்கப்படும் மனுவின் மீது எத்தனை நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு மக்கள் குறை தீர்க்கப்படும் என்ற தகவலை வழங்கவும். மூன்று, என் குடும்ப அட்டையில் குடும்ப தலைவர் என்ற அட்டவணையில் என் மனைவியின் பெயரை எந்த ஆவணங்களின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டது என்ற விவரத்தை பொது தகவலாக வழங்கவும். கட்டணம் ரூபாய் பத்துக்கான நீதிமன்ற வில்லை ஒட்டப்பட்டுள்ளது. கால அளவு அரசு நிர்ணயித்த கால அளவு. நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள. இந்த R T I மனு அனுப்பி நாற்பது நாட்களுக்குள் அவருக்கு கிடைக்க வேண்டிய குடும்ப அட்டை கிடைத்தது.